பொள்ளாச்சி குமரன் நகர் அழகப்பா லே அவுட் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் சமையல் வேலை செய்து வந்தார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கோவை சாலை சக்தி ஹோட்டல் அருகே மதுபோதையில் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த பொள்ளாச்சியைச் சேர்ந்த சமையல் கலைஞர் செல்வகுமார் மற்றும் அவரது நண்பர்கள் சிலரிடம் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதில் மணிகண்டனை கடுமையாக தாக்கி கீழே தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த மணிகண்டன் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மணிகண்டனை தாக்கிய செல்வகுமார் மீது கிழக்கு காவல் நிலைய போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து செல்வகுமார் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சிலரை போலீசார் தேடி வருகின்றனர்.